தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். உங்கள் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாக இருங்கள் என்று இந்த தவக்காலத்தினுடைய முதல் வாரத்தின் சனிக்கிழமை காலை பொழுதிலே ஆண்டவரே, எங்கள் வாழ்வுகள் ஒவ்வொன்றும் குறையற்ற நிறைவான வாழ்வுகளாக அமைய இந்த வேளையிலே உம்மிடம் வருகிறோம். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழைகளை மழையை பொழிந்து இந்த பூ உலகத்தை பிரபஞ்சத்தை காத்து வருகிற தெய்வமே, அம்மை அப்பனாக எங்களோடு கூடவே இருக்கிற எங்கள் ஆண்டவரே, இன்றைய நாளை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார இறுதி நாட்களை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தவக்காலத்தில் நாங்கள் நிறைவான வாழ்வை நோக்கி வாழ எமக்கு அருள் தர உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, பல்வேறு குறைகளோடு வாழ்கிற ஒவ்வொருவரையும் உம் அருகிலே கொண்டு வருகிறோம். அன்பு செய்ய முடியாமல், அன்பு செய்யப்படாமல் இருக்கிறவர்கள், வாழ்க்கையிலே பல்வேறு முன்னேற்றங்களை காண முடியாமல் அல்லது முன்னேற்றத்தை நோக்கி நகர முடியாமல் தத்தளிக்கிறவர்கள், பல்வேறு சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்களை நாள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறவர்கள், ஆண்டவரே, பல்வேறு சவால்களை சந்தித்து அந்த சவால்கள் மீளெழுந்தும் புதிய வாழ்க்கையை வாழ முடியாது இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதம் கொண்டு வருகிறோம். ஆண்டவர், நிறைவான வாழ்வை நோக்கி இன்றைய நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் பயணிக்க நீர்தாமே எம்மோடு கூடவே இருந்து எம்மை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தும் ஆண்டவரே. இன்றைய நாளில் எமது பயணங்களை ஆசீர்வதியும், எமது வாழ்வுகளை ஆசீர்வதியும், எமது எண்ணங்களை ஆசீர்வதியும், எமது செயல்களை ஆசீர்வதியும். நாங்கள் நிறைவுள்ள மனிதர்களாக வாழ ஆண்டவரே எம்மோடு கூடவே இருந்து நம்மை புனிதப்படுத்துவீராக. ஆமேன்.